வணக்கம் நேயர்களே, Dr.C.K.Nandagopalan அவரோட யூடியூப் சேனலை உங்களை எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
சோலார் பேஸ்ட் கேலண்டர் நம்மளுது.
ம்.
இதில் வந்து சூரிய உதயத்திலிருந்து சூரிய உதயம் ஒரு நாள் கணக்கு. 24 நிமிஷம் ஒரு நாழிகை, 60 நாழிகை ஒரு நாள். சூரியன் எப்போ மேஷத்தில் கால் எடுத்து வைக்கிறாரோ அதுதான் start of the year.
ம். ம்.
Okay, அதுக்கு பின்னால் வந்த சைவ சித்தாந்தத்தில் யூனிவர்ஸ் பற்றியே மேப் இருக்குது, நான் பார்த்துருக்கேன்.
ஆ. ம். ஓகே.
யூனிவர்ஸ்னுடைய மேப் பண்ணியிருக்காங்க. அதில் மில்கி வே கேலக்ஸி மார்க் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளுடைய சூரிய குடும்பத்தை மார்க் பண்ணியிருக்காங்க, நம்ம எங்கே இருக்கிறோம்னு. சைவ சித்தாந்தத்தில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம்.
ஓகே.
எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சோலார் கேலண்டரை பேஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தது இந்த சோதிடக்கலை.
ம்.
ஜோதிடம் அது வேற, ஜோன்னா அது வட சொல்.
சரி.
ஜா ஷா இது வந்து நம்ம மொழியில் கிடையாது.
ம்.
வந்து காங்யா சா வருது இல்லையா, சா சா சி சி சு சு சே சோ சோ சௌ is.
ஆமாம் சார். சார் சார். ம். ஆமாம் சார். ம்.
அதில் சோதிடக்கலை
ம்.
ஐந்தாவது மிக உயரிய கலை. ஆயக்கலைகள் 64 சுந்தரனார் கொடுக்குறார் முருகப்பெருமான்.
ம்.
அவர் எழுதிட்டு போனது 6 8 48 48 லட்சம் பாடல்கள். அதில் இல்லை நம்மகிட்ட இப்போ
இல்லை இல்லை, இந்த சென்ஸ் என்ன சார்?
அழிஞ்சு போச்சு. லிமுரியா குமரிகண்டம் அழிஞ்ச போது அழிஞ்சு போச்சு. இதில் நீ வந்து ஆந்த்ரோபாலஜி எடுத்தீங்கன்னா ஆந்த்ரோபோமெட்ரின்னு வரும் பிரான்ச், அது மேத்தமேட்டிக்ஸ்.
ஓகே.
அதை பேஸ் பண்ணி தான் ஆர்கியாலஜி இருக்கும், அது ஆந்த்ரோபாலஜியோட பிரான்ச்.
ம். ம்.
அப்புறம் கல்ச்சுரல் ஆந்த்ரோபாலஜி, சோஷியல் ஆந்த்ரோபாலஜிலாம் கவர் பண்ணியிருப்பாங்க எல்லாம்.
Okay sir.
These are all the branches.
ம்.
இந்த ஆந்த்ரோபோமெட்ரியும் அந்த மேத்தமேட்டிக்கல் பேஸ் தான். இதில் இன்றைக்கி இருக்கிற நிலப்பகுதியெலாம் ஒரு காலத்தில் கடலுக்கு கீழே இருந்தது.
நிலப்பகுதியே.
இப்போ இருந்த நிலப்பகுதி, இப்போ நீங்கள் ஒரு மேப் பார்க்குறீங்கல்ல, அதெல்லாம் ஒரு காலத்தில் கடலுக்கு கீழே இருந்தது.
ம். ஆமாம் சார்.
கடலுக்கு கீழே இருந்த நிலம்லாம் மேலேருந்து அதில் தழை தோங்கி வாழ்ந்துருக்குது தமிழ் ஒரு சமுதாயம், மனித சமுதாயம்.
ஓகே. ஓகே.
அப்புறம் அதெல்லாம் கீழே போய் இதெல்லாம் மேலே வந்திருக்கு.
என்ன சார், பிரளயமா?
ஆமாம், ஹிமாலயாஸ் எடுத்திங்கன்னா ஹிமாலயாஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மெரைன் ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும்.
ஆ.
சீஷெல்ஸ், சங்கு, ஆமாம், நிறைய கிடைக்கும்.
ஹிமாலயாஸில்.
அதை அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஜோதிடக்கலை வந்து நான் நம்புறதா நம்பக்கூடாதுன்னா, அது வந்து சோதிடக்கலை வந்து மிகப்பெரிய சயின்ஸ். வான இயல் இருக்குது பாருங்கள், சயின்ஸ் ஆஃப் அஸ்ட்ரானமி.
ஆமாம். ம்.
அதை வந்து ஃபுல்லாக படித்தவங்க தமிழர்கள்.